கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். திருமணமான சில மாதத்திலேயே தாய் வீட்டிற்கு சென்ற நடிகை myna nandhini விவாகரத்து கேட்டு அடம்பிடித்ததாக தற்கொலை செய்து கொண்ட அவரது கணவரின் உறவினர்கள் கூறியுள்ளனர். தனது தற்கொலைக்கு காரணம் நந்தினியின் அப்பாதான் என்று கார்த்திக் எழுதி வைத்துவிட்டு தற்கொலை செய்து கொண்டதாக போலீஸ் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. வம்சம் படத்தில் அறிமுகமான nandhini கேடி பில்லா, கில்லாடி ரங்கா உள்ளிட்ட தமிழ் படங்களில் நடித்துள்ளார். vijay tv யில் saravanan meenatchi தொடரில் மைனாவாக நடித்தார். இதையடுத்து அவர் myna நந்தினியானார். ஜீ தமிழில் டார்லிங் டார்லிங் சீரியலில் நடித்து வரும் அவர் ரியாலிட்டி ஷோக்களில் நடனமாடியுள்ளார். தற்போது பிஸியாக நடித்து வருகிறார் nandhini. கடந்த ஆண்டு ஜூன் மாதம் நந்தினிக்கும் கார்த்திக்கும் திருமணம் நடந்தது. சென்னையில் சொந்தமாக ஜிம் வைத்துள்ளார் கார்த்திக். இவர்கள் சென்னை வளசரவாக்கத்தில் வசித்து வந்தனர். திருமணமான சில மாதங்களிலேயே myna nandhini பெற்றோர் வீட்டிற்கு சென்று விட்டாராம். கார்த்திக் உடனான பிரிவுக்கு பின்னர் விவாகரத்து கேட்டு வற்புறுத்தினாராம். காரணம், ஏற்கனவே கார்த்திக் ஒரு பெண்ணை காதலித்தவர் என்றும் அந்த பெண் தற்கொலை செய்து கொண்டார் என்பதும் நந்தினிக்கு தெரிய வந்தது. பெற்றோர் வீட்டில் இருந்த nandhini டிவி சீரியல்கள் நிகழ்ச்சிகளில் பிஸியானார். விவாகரத்து கேட்டு அவர் வற்புறுத்தினாலும் கார்த்திக் விவாகரத்து தர சம்மதிக்கவில்லை. வாழ்ந்தால் உன்னோடுதான் வாழ்வேன் என்று கார்த்திக் கூறியதாக உறவினர்கள் தெரிவித்தனர். ஆனால் அதற்கு nandhini சம்மதிக்கவில்லையாம். கார்த்திகேயன் நேற்று இரவு விரும்பாக்கத்தில் ஒரு விடுதியில் தங்கியிருந்தார். கார்த்திகேயன் குளிர்பானத்தில் விஷம் கலந்து குடித்து தற்கொலை செய்து கொண்டார். தனது தற்கொலைக்கான காரணம் நந்தினியின் தந்தைதான் என்று கடிதம் எழுதி வைத்துள்ளதாக உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். திருமணமாகி ஓராண்டு கூட ஆகாத நிலையில் கார்த்திகேயன் தற்கொலை செய்து கொண்டது சின்னத்திரை கலைஞர்கள் இடையே அதிர்ச்சியையும் அதிருப்தியையும் ஏற்படுத்தியுள்ளது. நந்தினியின் தொடர் வற்புறுத்தலே கார்த்திக் தற்கொலை செய்து கொண்டதற்கு காரணம் என்று கார்த்திக்கின் உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் கீழே உள்ள லைக் பட்டனை அழுத்தவும். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Tamil maanga சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.